நீங்கள் எங்களை விட்டு போனாலும் உங்கள் நினைவு என்றும் இருக்கும் கேப்டன் என மண்டியிட்டபடி மலர் தூவி அஞ்சலி செலுத்திய மாற்றுத்திறனாளி. 100க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு தென்னை மரக்கன்று அன்னதானம் வழங்கிய தேமுதிகவினர். தேசிய முற்போக்கு திராவிட கழக நிறுவன தலைவர் விஜயகாந்த் மறைந்து முதலாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் தேசிய முற்போக்கு திராவிட கழக கட்சியினர் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். மேலும் தேமுதிக சார்பில் குரு பூஜையாக அனுசரிக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் பேருந்து நிலையம் அருகே தேமுதிக கட்சி சார்பில் மறைந்த கேப்டன் விஜயகாந்த் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். அப்போது மாவட்ட பிரதிநிதி மகேந்திரன் மாற்றுத்திறனாளி என்பவர் கேப்டன் விஜயகாந்த் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி அழுது கொண்டு, கேப்டன் இறந்து ஒரு வருடம் ஆனாலும் என்றும் உங்கள் நினைவு எங்களை விட்டு போகாது. இன்னும் எத்தனை ஆண்டு காலம் போனாலும் உங்கள் நினைவு எங்கள் இதயத்தில் எப்போதும் இருக்கும். எங்கள் இதயத்தில் மட்டுமல்ல, உலகத்தில் உள்ள அனைவர் தமிழர் இதயத்திலும் வாழ்ந்து கொண்டிருப்பார் கேப்டன். எங்களை விட்டு போயிட்டீங்களே என அழுது கொண்டு கேப்டன் விஜயகாந்த் புகழை கூறினார். அதனைத் தொடர்ந்து 100க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு தென்னை மரக்கன்று அன்னதானம் வழங்கினர். இந்த நிகழ்வில் தேமுதிக கட்சியினர் நன்னிலம் ஒன்றிய செயலாளர் மகாலிங்கம், ஒன்றிய பொருளாளர் அழகர்சாமி, நன்னிலம் நகர செயலாளர் நசரத் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.